வந்து நாட்டுக்கோழி குழம்பு எப்படி சமைக்கலான்றதை பார்க்கலாங்க.
தீயோடு சேர்ந்த ஜோதி பாதை மாறக்கூடுமோ?
நல்லா வதங்கட்டும், நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி செய்யலான்றது சிக்கன் மசாலா
மனங்களின் நிறம் பார்த்த காதல் முகங்களின் நிறம் பார்க்குமோ?
போட்டு போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா வதங்கணும்.
நீ கொண்டு வா.
வதங்கிறதுக்கு செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். Hi friends, welcome to Samayal sei. இன்னைக்கு வாங்க சூப்பராக வந்து நாட்டுக்கோழி குழம்பு எப்படி சமைக்கலான்றதை பார்க்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். எப்படி சமைக்கலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாய் நல்லா சூடாகணுங்க. சூடானதுக்கு அப்புறமா எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய்ங்க. இது வந்து கடலை எண்ணெய் தான் சேர்த்துருக்கோம். கடலை எண்ணெய் சேர்த்து குழம்பு செஞ்சால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாகட்டும். கறி வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ கடுகு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
போட சொல்ற குழம்பு.
கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. இது கட் பண்ணது இந்த பூவரிசி தான் வந்து நல்லா பொடி பொடியாக வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கா. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டோங்க. அப்போதான் வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். அடுத்ததா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
போடு.
இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதங்கணுங்க. நல்லா வதக்கிக்கலாம். அடுத்ததா கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு இது வந்து நல்லா வதங்கணுங்க.
சரிம்மா போடு.
கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதங்க நம்ம கறியை சேர்த்துக்கலாம். கறி வந்து நல்லா கழுவி வச்சிருக்குங்க. நல்லா சூப்பரான ஃப்ரெஷ்ஷான நாட்டுக்கோழி இது, பொட்டைக்கோழி. கறியெல்லாம் அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். கறியெல்லாம் போட்டாச்சுங்க. நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கறி வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கவின் பாருங்க. நான் கவி
அன்சிகா ஜவுரி.
ஆட்டோர் வாலு.
ஆட்டோட வாளா. அடுத்த வீடியோல ஆட்டுக்கறி க வறுவல் எப்படி செய்யலான்றத பார்க்கலாம். பொரிச்சு இங்க சுத்தி பாருங்க, தேங்காய்லாம் கட் பண்ணி வைக்கிறாங்க மசாலா குழம்புக்கு. உப்பு போட்டேமா, இப்போ உப்பு போட்டுக்கலாம். கறி குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு கறி வந்து நல்லா வதங்கட்டும். கறி பாருங்க நல்லா சூப்பராக வந்து வதங்கியாச்சுங்க. இந்த அளவுக்கு வந்து நாட்டுக்கோழி வதங்கினாதான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ வந்து மசாலா போட்டுக்கலாம். மசாலாக்காக சிக்கன் மசாலா தான் போட போகிறோங்க. நாட்டுக்கோழி மசாலா வாங்கிட்டு வந்துச்சு, அதை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதங்கட்டுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா சேர்த்துக்கலாங்க. இந்த மசாலா எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லி நம்ம சேனலில் ரெசிபி இருக்குங்க. கண்டிப்பாக பார்த்து நீங்களும் அரைச்சிக்கோங்க. கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, ரெட் கலராக நல்லாயிருக்கும். இந்த மசாலா போட்டு கறி குழம்பு செஞ்சோம் அப்படின்னா.
போட்டுட்டு இதை வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கறி வந்து நல்லா வதங்கணுங்க. எண்ணெயிலே வதங்கினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு மசாலா வந்து அரைக்கணும். அதை போய் நான் அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். கறி பாருங்க நல்லா சூப்பராக வந்து வதங்கியாச்சு. கலரே எப்படி இருக்கு பாருங்க, நல்லா இருக்கும் இந்த கறி சாப்பிட்றதுக்கும். இப்போ தேங்காய், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் அரைச்சி வச்சிருக்கேன். இதுல இருந்து கொஞ்சமா நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு வந்து ரெடி ஆயிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. கறி குழம்பு பாருங்க சூப்பராக வந்து நல்லா கொதிச்சாச்சுங்க. நல்லா கொதிச்சு கறி நல்லா வேகணுங்க. நாட்டுக்கோழி வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். நம்ம எண்ணெயிலே வதக்கிறதுனால சீக்கிரமாகவே வெந்துருங்க. நீங்கள் குக்கரில் கூட சமைக்கிறதா இருந்தால் சமைச்சிக்கலாம். நல்லா வேகட்டும். எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இது வந்து போட்டி குழம்பு செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஆட்டோடைய குடல் கிரேவிங்க. இது இங்கே இருக்கு பாருங்க. இது வந்து நல்லா வந்து சுத்தம் பண்ணி உப்பு மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு ஒரு வாட்டி வேக வச்சு வச்சிருக்கேன். இப்போ இதை வச்சு நம்ம குழம்பு செய்யலாங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கு அப்புறமா நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். இந்த பக்கம் அப்படியே நாட்டுக்கோழி வந்து வேகுதுங்க. நல்லா மூடி வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். கடுகு நல்லா பட்டு பட்டுன்னு பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணுங்க. இந்த வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
போமா அது இல்லையா?
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
மேல கிடக்குறியா?
இஞ்சி பூண்டு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. பாருங்க, தோசை வந்து செய்யறதுக்காக மாவு வந்து நல்லா கலந்தாச்சு. தோசை சுட போகிறோம். இப்போ இதில் வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே நல்லா வதங்கணுங்க, அப்போதான் நல்லா இருக்கும். கறி வந்து நாட்டுக்கோழி இங்கே வந்துக்கிட்டே இருக்கு பாருங்க. எண்ணெயில் நல்லா வதங்கினாதான் நல்லா இருக்கும். அடுத்ததாக நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற போட்டி சேர்த்துக்கலாங்க. ஆட்டோடைய குடல் நல்லா வேக வச்சு குட்டி குட்டியாக கட் பண்ணி வேக வச்சு வச்சிருக்கு, அதை சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பா நீங்களும் இதே போல செஞ்சு பாருங்க.
போட்டி போட்டுட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கணுங்க. எண்ணெயிலேயே வதங்கினதுக்கு அப்புறமா மசாலாலாம் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நாட்டுக்கோழி பாருங்க, ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பராக வந்து வெந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வேகட்டும், கொதிக்கட்டும். லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு ஆஃப் பண்ணிட்டா சூப்பரான நாட்டுக்கோழி கிரேவி வந்து ரெடி ஆகிடும். நம்ம அப்படியே நம்ம மூடி எடுத்து வச்சுட்டு தோசை செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
இல்லன்னா ஊத்தின்னு
நல்லா வதங்கணுங்க. போட்டி வதங்கினாதான் நல்லா இருக்கும். பக்கத்துல தோசை சுட ஆரம்பிச்சாச்சு. கொஞ்சமாக வந்து மசாலா போட்டுக்கலாங்க. இது வந்து மட்டன் மசாலா கொஞ்சமாக போட்டுக்கலாம். அடுத்ததாக வந்து குழம்பு மசாலா சேர்த்துக்கலாங்க. நம்ம நாட்டுக்கோழிக்கும் இந்த மசாலா தான் போட்டோம், இதுவும் போட்டோங்க. இது வீட்டில் அரைச்ச மசாலா போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். போட்டுட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம மசாலா போட்டுக்கலாம். தோசை பார்த்தீங்கன்னா சூப்பரான தோசை வந்து ரெடி ஆகிட்டே இருக்கு. நல்லா வதங்கணும். தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. ஏன்னா அடி பிடிக்கிற மாதிரி இருக்கு. அதனால தண்ணி சேர்த்து நல்லா நம்ம வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம மசாலா போட்டுக்கலாம். இப்போ மசாலா சேர்த்துக்கலாங்க. மசாலா வந்து நம்ம தேங்காய் தக்காளி எல்லாம் அரைச்சோம்ல, அந்த மசாலா கொத்தமல்லி எல்லாம் போட்டு அரைச்சி வச்சிருக்குது. அதை வந்து ஒரு மூணு கரண்டி அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி நல்லா கொ குழம்பு நல்லா கொதிச்சு வந்துச்சுன்னா சூப்பரான போட்டி குழம்பு ரெடி. குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்க. இது நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சு பச்சை வாசனைலாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சுன்னா சூப்பரான போட்டி குழம்பு ரெடி. அவ்வளோதான். இப்போ போட்டி குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்தாச்சு. இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு எடுத்தா சூப்பரான போட்டி குழம்பு வந்து ரெடி. இப்போ பாருங்க, சூப்பரான நாட்டுக்கோழி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ரெசிபி பார்த்துருப்பீங்க. நீங்களும் இதே போல உங்க வீட்டில் வந்து செஞ்சு சாப்பிடுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா போட்டி குழம்பு இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா தக தகன்னு இருக்கு. தோசைக்கு இட்லிக்கு சாதத்து கூட எல்லாம் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லா இருக்கும்.
பரோட்டா.
பரோட்டா கூட நல்லா இருக்குங்க. அவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைச்சீங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. அது வரைக்கும் பாய்.